அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 80 ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 9:05க்கு பிறந்தோன்னா 9:05க்கு 2 மணிக்கு பிறந்தோன்னா 2 மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று 1:59க்கு பிறக்கணும், இல்லை 1:58க்கு பிறக்கணும், இல்லை 2:01க்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு 2-3 விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். இன்றைய நாள் மார்ச் 29ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் 16ஆம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, சதுர்த்தி திதி, தேய்பிறை. மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதி தரும். ஸோ இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது பேசிக்கலாக குருவுடைய நட்சத்திரம். ஆனால் குரு இந்த நாளில், அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார், which is very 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 positive. இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு ஒரு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள் நிறைய பேர் கல்யாண நிச்சயார்த்தம் ஆகும். அருமையான ஒய்ஃப் வந்து அமையறதுக்கு பிராப்தம், அருமையான ஆண் வாரிசு உருவாகக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம், எதிர்பாராமல் எதிர்பாலனர் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் நம்பர் 1 வெற்றி அடையக்கூடிய பாவகம். அதில் குரு நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாக அமைகிறதுனால நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும். படிப்பில் நம்பர் 1 வருவீங்க. எந்த போட்டி எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. ரொம்ப அற்புதமான நாள். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக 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 தீர்க்கமாக இருக்கும். மன சந்தோஷங்கிறது அபாரமான ஒரு தெய்வ நம்பிக்கை. எல்லாத்துலேயுமே சந்தோஷம், திருப்தி, ஃபேமிலி லெவலில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். குழந்தைகள் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அவங்ககிட்ட பேசுவாங்க. நீங்களுமே அவங்ககிட்ட போகிறது, பேசுகிறது, ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் தரும். யாரெல்லாம் இந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ, ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணிட்டு இருப்பாங்க, அது குரு நின்ற நட்சத்திரம் சுக்கிரனா குழந்தைகள் பொம்மை உற்பத்தி செய்யக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி யாரெல்லாம் டீச்சர்ஸ் இருக்கீங்களோ, வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய, ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய ஆட்கள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் சூப்பர். அதே மாதிரி வியாபாரத்தை சம்மந்தப்பட்ட எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, அற்புதமான நாள். நல்ல இன்றைய நாள் காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு ஒரே சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே ரொம்ப முக்கியமான வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட பிராப்தம். சில பேருக்கு வண்டி வாகனத்தினால யோகம். இன்றைய நாள் வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போகாம கார் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லக்கு. சில பேருக்கு ஒரு லக்குன்னு ஒன்று இருக்கும், அது இன்றைய நாள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி யார்கிட்ட நீங்கள் பேசினாலும் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பேர் கெடாது. உங்களை வந்து ஒரு விதத்தில் அபாண்டமான பழியும் சுமத்த மாட்டாங்க, புறம் கூற மாட்டார்கள், உங்களை பற்றி கெட்ட விஷயங்களை பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. அவர் நல்லவருங்கிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அற்புதமான நாள் அது. That's a big goodwill. ஆனால் உங்களுக்கு நல்லாத்தையும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக நடக்கும். மனம் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய டென்ஷன் ப்ரெஷர்லாம் 100% நிவர்த்தி பெறும். லைஃப் இன்றைய நாள் சக்ஸஸை கொடுக்கும்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே தீர்க்கமான நல்ல சிந்தனைகள், நல்ல ஆலோசனைகளை கண்டிப்பாக மற்றவங்க யாரோ ஒருத்தர் வழங்கிட்டு இருப்பாங்க. மெயின்லி வந்து உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் நிவர்த்தி பெறும். ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும். இவ்வளோ நாள் வராது இருக்கக்கூடிய பணம், இவ்வளோ நாள் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க வரலைன்னா அது வந்துடும். சண்டை போட்டு பல விஷயங்கள் ஜெயிக்காமல் உட்காந்து பேசியே பல விஷயங்கள் முடிக்கிற மாதிரி வரும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய வெற்றிகள்லாம் ஈஸியாக குவியக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய செலவுகள், சுபகாரியங்களுக்காக செலவுகள், ஆடம்பரமான பயணங்கள், இன்பச் சுற்றுலா போயிட்டு வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாள் பயங்கர ஏற்றத்தை கொடுக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். விரயங்கள் அப்படிங்கிறது இன்றைய நாள் பொதுவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த விரயங்கள்லாம் ரொம்ப மோசமான விரயங்கள்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மன அமைதி, தீர்க்கமான ஆலோசனைகள், தீர்க்கமான சிந்தனைகள், போக்குவரத்து, இந்த மாதிரிலாம் 100% சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எதிர்பாராத பண வரவு வராதுன்னு விட்டுருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வரும். ரொம்ப முக்கியமாக ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயம் எதற்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். தீர்க்கமான வெற்றியை கொடுக்கும். நல்ல மனுஷாலுடைய தொடர்பு மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். அபாரமான வெற்றி, மூத்தவங்க மூலியமாக சந்தோஷம், எல்லாத்துலேயுமே லாபங்கள், பெனிஃபிட் அபாரமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா 11ஆம் இடம்னா லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் எப்போ ஆக்டிவேட் ஆகுதோ அந்த நாளில் பொதுவாக நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். கஷ்டப்படாமல் சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு முட்டியில் சின்ன பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக, இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக சின்ன சின்ன லாஸ் ஆகும். அது டிபெண்ட்ஸ், அவங்க ஜாதகங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி நடக்கும். ஆனால் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி அம்மாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே திருப்தி, எல்லாத்துலேயுமே மேன்மை, பரிபூர்ணமான வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். ஸோ மெயினாக தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும். புதிய வேலை அமைவதுங்கிறதே சிக்கல். பல பேருக்கு இப்போ வந்து லாஸ் ஆஃப் ஜாப் இருக்குது. சில பேருக்கு வந்து வேலை இருக்கா இல்லையாங்க நிச்சயமாக தெரில. அந்த மாதிரி நிலைமைகள்ல அதெல்லாம் வந்து 100% கிளாரிட்டியோடு நடக்கும். எந்த விஷயத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், வேர்வை சிந்தி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக பெரிய ஏற்றம். இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து உடற்பயிற்சியாக செய்யுங்க. எங்கே சார் 35 டிகிரி வெயில் பொழக்குது, எங்கே போய் அப்படின்னீங்கன்னா சும்மா நடந்தாவே போகிறோம், அதுவே பெரிய ஏற்றம் தான். பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே கோபதாபங்கள் வேண்டாம். டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா சனி, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன்லாம் சேரும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வண்டி வாகனங்களில் போகிறீங்களோ செலவுகள் வந்தால் உடனடியாக சரி ஓகே அப்படின்னு பண்ணிடணும். ஆனால் பணம் வரும், தீர்க்கமான பண வரவுகள், திருப்தியான வாழ்வு, எதிர்பார்க்கறது நடக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் கோபதாபங்களை தவிர்க்க வேண்டிய நாள். நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஏதோ இடத்துல சஞ்சலம் கொடுத்துன்னு இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் சற்று டிலேவாகும், அவ்வளோதான். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது டிலே. சில பேருக்கு அஜீரண கோளாறுகள், வயிறு பூசமாக இருக்கும், நார்மலாக தான் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இன்றைய நாள் மட்டும் அஜீரண கோளாறுகள், ஃபுல்லாக வந்து டைஜஷன் கொடுக்காம டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறது. முக்கியமான நபர்கள் யார் இருந்தாங்களோ அவங்கள பார்க்க முடியாமல் டிலே ஆகுறது, முக்கியமான விஷயங்கள் மறந்து சென்று விட்டு போகிறது, ஏதோ ஒரு பயங்கரமான டென்ஷன். அது இன்றைய நாள் குழந்தைகள் மூலியமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது கும்பம். அது அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.